நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக நீ தந்திருக்கிறீரப்பா. தகப்பனே, இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தந்தீர். எங்களுடைய எதிர்காலம் மிகவும் செழிப்பானதாக அன்பு, அமைதி, சாந்தம், செல்வ வளம், வெற்றி, இன்னும் பணம் எங்களுடைய எங்களையும் எங்கள் குடும்பத்தை எங்களை சார்ந்தவர்களையும் இன்னும் ஒரு மேலான நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய உன்னதங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள், கனிகள் அனைத்தும் வந்து இந்த நாளிலே எங்களை நிரப்பி எங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி சொல்கிறேன் தகப்பனே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தூயாவி திருத்தலத்துக்கு இந்த ஆராதனைக்கு வந்திருக்கக்கூடிய கட்டுக்களோடு, கஷ்டங்களோடு, வியாதிகளோடு, மனவேதனைகளோடு, உளைச்சலோடு, பிசாசின் பிடியிலே, உலக மாயையிலே, குடும்ப சூழ்நிலைக்குள்ளே சிக்குண்டு கட்டப்பட்டு வெளி வர முடியாமல், உண்ண முடியாமல், உறங்க முடியாமல், சிரிக்க முடியாமல், அழ முடியாமல் மிகவும் ஒரு ஒரு நிர்பந்தமான ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களை உம்மால் மட்டும்தான் வெளியிலே கொண்டு வர முடியும். உம்மால் மட்டும்தான் விடுவிக்க முடியும். தகப்பனே, இந்தந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்கள் பாதத்தில் இருந்து அமரும்போது, உங்கள்கிட்ட உதவி கேட்கும்போது, படைத்தவனிடத்தில் கரங்களை ஏந்தும்போது, இறைவா உன் கரம் அவர்களை தூக்கட்டும். உம்முடைய காருண்யம், உம்முடைய மனதுருக்கம், உம்முடைய இரக்கம் அவர்களுக்கு உதவி செய்யட்டும் அப்பா. உம்மை தேடாமல், உம்மிடத்தில் வராமல், உம்மிடத்தில் கேட்காமல் இருந்தது நாங்கள் செய்த தவறு. இந்த உலக மனிதர்கள் செய்த தவறு. மதத்தையும் மத போதர்களையும் மத வழிபாடுகளையும் சாமிகளையும் அவதார புருஷர்களையும் தேடி போனது தப்பு என்பதை உணர்ந்து நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. உம்முடைய சீடர்களுக்கு நீர் வல்லமையை வரங்களை கொடுத்து அவர்களை உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க உம்மை வழிபடுகிற தொழுகுவதற்கு அவர்களை பயன்படுத்தினீர். இன்னைக்கு இந்த கத்தோலிக்க சபை அவர்களை வணங்கி கொண்டு வழிபட்டு கொண்டு அவர்களை திருவிழா கொண்டாடி உம்மிடத்தில் வராமல் பல சிக்கலிலே, கஷ்டங்களிலே, கடன் பிரச்சனைகளிலே, துயரங்களிலே மாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களை எல்லாம் உன் கரத்தில் ஒப்படைக்கிறேன். தெய்வமே, இந்த கத்தோலிக்க சபை நீ நேசிக்கிற அன்பு செய்கிற ஒரு மதம் அப்பா. இந்த கத்தோலிக்க இந்த ஸ்தாபனத்திலிருந்து என்னை நீ அழைத்தீர். என் கண்களுக்கு நீர் பார்வை கொடுத்தீர். இந்த இருட்டிலிருந்து என்னை வெளியேற்றினீர். உண்மையான படைத்த உண்மை வழிபடுகிறதற்கு என் கண்ணை திறந்து எனக்கு ஆசி வழங்கி உம்முடைய அருளை கொடுத்து, அபிஷேகத்தை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து, இதை மற்றவர்களுக்கு அறிவிக்கும்படியான ஆண்டவரே இந்த அருள் ஆற்றலை கொடுத்து வழி நடத்தின தெய்வம் இந்த சபையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கண்கள் திறக்கப்பட்டு படைத்த உம்மை அப்பா என்று அழைத்து, உம்மை அம்மா என்று அழைத்து, இயேசுவை அண்ணன் என்று அழைத்து, குடும்ப உறவிலே பாசத்திலே உம்மோடு நான் இரவும் பகலும் இருக்கிறது போல இந்த கத்தோலிக்க திருச்சபை உள்ள அத்தனை பிள்ளைகளும் இந்த இறை அனுபவத்திலே, இயேசுவோடு உள்ள உறவிலே, பிதாவோடு உள்ள உறவிலே, பரிசுத்தாவியருடைய ஐக்கியத்திலே வாழ வேண்டும். நான் பெற்ற இந்த சந்தோஷத்தை, இன்பத்தை, நான் பெற்ற இந்த அபிஷேக அருள் ஆற்றலை இந்த சபை முழுவதும் பெற வேண்டும். சபை முழுவதும், சபை அதில் இருக்கக்கூடிய கன்னியாஸ்திரிகள், குருக்கள், ஆயர்கள், கர்தினால்கள், போப்பு அனைவரும் இந்த பேரின்பத்தை, இந்த பாக்கியத்தை அடைய வேண்டும் ஐயா. தெய்வமே, இன்னும் மல பல சபையில் இருக்கக்கூடிய விசுவாசிகள், போதகர்கள், அவர்கள் விசுவாசிகளாக வெறும் போதகர்களாக இல்லாமல் நம்முடைய சீடர்களாக உமக்காக எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய, துறக்கக்கூடிய, எல்லாவற்றையும் தூக்கி எறியக்கூடிய உம்முடைய சீடர்களாக தன் நீர் கொடுக்கிற சிலுவையை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு உமக்கு பின்னால் வரக்கூடியவர்களாக நீர் வழிநடத்த வேண்டும் ஐயா. இன்னும் என் மந்தையை சேர ஆடுகள் உண்டு, அவைகளே என் மந்தையிலே சேர்க்கப்படும் என்று சொன்ன இயேசுவே, இது உன் விருப்பம், சித்தம். உங்கள் விருப்பத்தைப்படி சித்தத்தின்படி வெளியில் இருக்கக்கூடிய மந்தையில் இருக்கக்கூடிய ஆடுகளை அன்பால் இழுத்துக்கொள்ளும். இந்த நிகழ்ச்சியை அவர்கள் பார்க்க செய்தார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அத்தனை பேரும் உம் பாதத்திலே படைத்த வழிபடுகள், பிரபஞ்சத்தை வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய, பிரபஞ்ச சக்திக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் படைத்த உன்னுடைய சக்திக்காக காத்திருக்கும்படி நீர் வழி செய்வீராக, அவர்களுக்கு துணை செய்வீராக. அவருடைய அறியாமையிலிருந்து அவர்களை விடுவித்து படைத்தவருக்காக காத்திருக்க வேண்டும், படைத்தவருடைய சக்திக்காக காத்திருக்க வேண்டும். இயேசுவே, அந்த உன்னதத்திலிருந்து வரும் வல்லமையை பெறும் வரைக்கும் நீங்கள் காத்திருங்கள் என்று சொன்ன சீடர்களுக்கு சொன்ன அதே அந்த உபதேசம், அந்த கட்டளை இந்த மந்தையை சேராத மற்ற இனத்தவர்களுக்கு, ஆண்டவரே, மதத்தவர்களுக்கு, பிரபஞ்சத்தை வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய, பிரபஞ்சத்திற்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய, பிரபஞ்ச சக்திக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய, பிரபஞ்ச ஆற்றலுக்காக ஆசீர்வாதத்துக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் உம்முடைய ஆற்றலுக்காக, உம்முடைய சக்திக்காக, உம்முடைய ஆசீர்வாதத்துக்காக, அந்த நிலை வாழ்வுக்காக, முக்திக்காக காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி தலை வணங்கி பணிந்து உம் பாதத்தை, உம் காயங்களை முத்தமிட்டு உம்மை தொழுது வணங்குகிறேன். உம்மால் மட்டும்தான் முடியும். உம்மிடத்தில் உதவி கேட்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி உலகமெங்கும் இருக்கிற அனைவருக்கும் கண்களுக்கும் காதுகளுக்கும் மீட்பளிக்கக்கூடியதாக, ரட்சிப்பளிக்கக்கூடிய, முக்தி அளிக்கக்கூடியதாக மாறட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். இந்த தேவ சாயல் நிகழ்ச்சியை பரலோகம் ஆசீர்வதிக்கட்டும். இந்த நிகழ்ச்சி யூடியூப், அந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இந்த சேனல்களை ஆசீர்வதியும், இதை நடத்தவர்களை ஆசீர்வதியும். நல்ல செய்திகள் இதன் மூலமாக இந்த உலகத்துக்கு பிரதிபலிக்கட்டும் என்று சொல்லி இந்த நிறுவனங்களையும் இந்த நிறுவனத்தை நடத்துகிறவர்களின் சேனல்களை ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. விசேஷம் மணிக்குட்டி, இந்த ஜாஸ் டிவி அந்த சேனலை நீர் ஆசீர்வதி. இன்னும் எல்லா சேனல்களிலும் இந்த தேவசாய நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறதற்கு பரலோகம் உதவி செய்கிறார். ஆவியானவர் நீர் உதவி செய்கிறார். நீர் வழியெடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். இந்த திருத்தலத்துக்கு ஆராதனைக்கு வந்திருக்க அத்தனை குடும்பங்களையும் ஆசீர்வதியும். அன்பு, அமைதி, ஆரோக்கியம், செல்வ வளம், உன்னதங்களுக்குரிய அருள், ஆசீர்வாதங்கள், கனிகள் சகலமும் சிலுவையிலே நீ சம்பாதித்த சந்தோஷம், சமாதானம், அமைதி அனைத்தும் இந்த குடும்பங்களை வந்து சேரட்டும் என்று சொல்லி ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிற நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அருள் கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய ஆலோசனை வழிநடத்தும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. Praise the Lord. Hallelujah. உட்காருங்க.